வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இளையராஜா இசையில வந்து நிறைய சூப்பர் ஹிட் சாங்ஸ் நிறைய இருக்கு. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பாட்டை இன்னைக்கு நம்ம எடுத்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். mavuna ragam படத்துல வந்து mantram vantha thenraluku,
mantram vantha thenraluku மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு அன்பே என் அன்பே.
பாட்டை ஸ்டார்ட் பண்ணோடனே எப்படி ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? ஒரு அருமையான மெலடி. அதுலயும் அந்த படத்துல அந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டுப்பாரு Isaignani. இந்த பாட்டு கோடிக்கணக்கான இதயங்களை கொள்ளை கொண்ட ஒரு பாட்டு. இந்த பாட்டு உங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச பாட்டு தான். அதை கேட்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபீல் வரும். இப்போ எனக்கு ஒரு மாதிரியான ஃபீல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் இருக்கலாம். அது என்னங்கிறத சும்மா நம்ம ஷேர் பண்ண போறோம். அந்த டியூனு, அந்த பாட்டுடைய மெட்டு, அதுக்கான தாளம், பாடிட்ட எஸ்பிபி அவர் கேட்க செய்வாங்க. அந்த பாட்டுக்குள்ள ஃபீலை ஃபர்ஸ்ட் கிளாஸாக கொடுத்துருப்பாரு. அந்த ஃபீலு அப்படி ஏதோ ஒன்று உங்களை பாதிச்சிருக்கும். அதுல என்னெல்லாம் நமக்கு பாதிச்சிருக்குங்கிறத ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன், ஒரு ஷேரிங். ஓகேயா? சொல்லுங்க.
அதாவது இளையராஜா இசை, இளையராஜா பாடல்கள் அது வந்து ஆடாதவர்களையும் ஆட வைக்கும், தலை ஆட்டாதவர்களையும் ஆட்ட வைக்கும்.
கண்டிப்பா.
அது மாதிரி பல பாடல்கள் 5000 பாடல்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. அதுலேயும் முத்து முத்தா சில ஒன்று ஒன்று ரெண்டு முத்துக்கள் மாதிரி ஒரு சிறப்பான பாடல்கள் நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அதில் ஒன்று வந்து இந்த mantram vantha தென்றல் தான்.
மன்றம்.
அதில் இசை, இளையராஜாவோட இசை ஒரு பக்கம், மெட்டு ஒரு பக்கம், அந்த இன்டர்லூட் மியூசிக்ஸ் அதெல்லாம் ஒரு பக்கம். அதெல்லாம் விட பாலசுப்ரமணியன் இருக்காரு, அப்படியே அந்த இடத்துல அவர் வாழ்ந்துகிட்டு அந்த இதை அனுபவிச்சு பாடுற மாதிரி பாடுவார். அது கேட்கும்போது நம்மளுக்கு வந்து காட்சிகள் நம்மளுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா
படம் பார்க்காதவங்களுக்கும் என்ன மாதிரியான ஃபீலிங்ல இருக்காரு, என்ன மாதிரி இருக்குங்கிற ஒரு காட்சிகள் ஓட ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடல்கள் தான் இது.
கண்டிப்பா. சரி.
இல்ல, ஒரு இளையராஜா அப்படிங்கிற ஒரு இசையோட பாடலும் உள்வாங்கி போடுவாங்க. அதுதான் அதுல முக்கியமானது.
அதே குறிப்பா எஸ்பிபி அவர் ஏற்கனவே எல்லா பாடல்களையுமே அப்படித்தான் பாடக்கூடியவர்.
எஸ்பிபி, ஆமா, யேசுதாஸா இருக்கட்டும், எஸ்பிபியா இருக்கட்டும், மலேசியா வாசுதேவன் உள்வாங்கி அந்த அந்த சீனோட இணைந்து பாடும்போது உணர்வு உண்டு.
உணர்வை கொடுத்துருவாங்க, ஃபீலிங் கொடுத்துருவாங்க.
அந்த உணர்வை வந்து தூண்டக்கூடியதா அவர் இசையும் அவருடைய பாடல் வரியும். அதான்
பாடகர்களை வேலை வாங்குறதுல இளையராஜா வந்து இளையராஜா மாதிரி யாரும் வந்து முடியாது. அவர் கரெக்டாக அந்த ஃபீலை கொண்டு வர வச்சிருவார். ஒவ்வொரு நோட்டுக்கும் கரெக்டாக இந்த வார்த்தை இந்த நோட்டில் தான் இருக்கணும்னா கரெக்டாக அந்த நோட்டில் வச்சு வர வரைக்கும் விட மாட்டார்.
அது வந்து பாடல் வரி பார்த்தீங்க அப்படின்னா பாடல் வரிகளை வந்து இப்ப வாலிய ஒருத்தர் டி ராஜேந்திரன் ஒரு தடவை பேட்டி எடுக்கிறார். அப்போ வாலியை பற்றி டி ராஜேந்திரன் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு சமீபமா, நாட்டை ஆள்வது மோடி, பாட்டை ஆள்வது இந்த தாடி. ஏன்னா அந்த வரிகளை எழுதுனது வாலி, அதை பாடியதும்
அவரே
எஸ்பி.
எஸ்பிபி. அப்போ அந்த பாட்டை எழுதக்கூடிய வாலி பற்றி சொல்ல முடிந்தது. நாட்டை ஆள்வது மோடியா இருந்தாலும் பாட்டு உலகத்தை எப்போதும் வாலி ஆண்டு கொண்டு இருக்கிறார். அது வந்து இந்த ஒரு இசை உலகம் வந்து என்னைக்கும் அதை மறக்காது.
வரிகளும் அருமையான வரிகள். பாட்டுல வந்து ஒவ்வொரு வரியுமே வந்து அந்த படத்தோட கதையை, அந்த சீனை, அது வந்து ஒரு மாதிரி ஒரு சங்கடமான சீன்.
அருமையான
அது வந்து மோகன் வந்து பயங்கர எதிர்பார்ப்புல ரேவதியை கல்யாணம் பண்ணி பெரிய ஒரு கனவுகளோட டெல்லி கூட்டு வருவாங்க. ஆனா ரேவதி வந்து என்னன்றது தெரியாது. ஆனா அவர் கூட ஒரு இணைஞ்சு வாழ்றதுக்கு ஒரு பெரிய தகவல். அப்போ அவர் அதை சகிச்சுக்கவும் செஞ்சுருவாரு. அவர் எப்படி அந்த படத்தை மோகன் எப்படி கேரக்டர்னா, அவரு ரொம்ப சாஃப்ட் நேச்சர். சரி போகட்டும், இன்னும் கொஞ்சம் போட்டும், இன்னும் கொஞ்சம் போட்டு, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு பார்ட்டி கூப்பிட்டுருப்பாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்பதான் அவங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வருவாங்க.
அப்படி
அவங்க அப்ளை பண்ணிட்டு வருவாங்க, எங்க வீட்டுல பாட்டு வருவாங்க, பாட்டு ஸ்டார்ட் ஆகும்.
கோர்ட்டை விட்டு கிளம்பும்போது இந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும்.
அவங்க அப்ளை பண்ணி டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி கிளம்பும் ஸ்டார்ட் ஆகும்.
அந்த
அப்ப அது ஆரம்பிக்கும் போதே அந்த ஃபீல் வந்து ஒரு அவஸ்தையான ஒரு நல்ல சகிப்புத்தன்மையுள்ள மெச்சூர்டு ஒரு கணவன் அவனுடைய அந்த என்னன்னு சொல்ல முடியாத ஒரு அவஸ்தையை காட்டுற மாதிரி இது. அதுக்கான வரிகளும் நீங்க சொன்ன மாதிரி வாலி சாட்டுனால
மேடையை போலே வாழ்க்கை அல்ல நாடகம் வானகம் விலகி செல்ல. என்ன ஒரு ஒரே வரி அவ்வளவுதான். இது மேடை கிடையாதுயா, வாழ்க்கைங்கிறது மேடை கிடையாதுயா, விலகி போக முடியாது.
விலகி போக முடியாது.
ஆனா ஒருத்தர் ஆங்கில மேடை, ஒருத்தர் உலகமே ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் அதில் ஒரு நடிகர்கள் சொல்லுவாங்க. இது வந்து அதுக்கு அப்படியே நேரானது.
ஜஸ்ட் ஆப்போசிட்.
நம்ம நாட்டு கலாச்சாரப்படி திருமண வாழ்க்கை என்பது வந்து நினைச்ச உடனே பிரிஞ்சு போற மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடையாது. அதை வந்து ஒரு வரியில அருமையா.
அருமையா
வாழ்க்கை தத்துவத்தை அப்படியே அவர் இந்த பாடல்ல பிரதிபலிக்கிறது தான் வாலியோட ரொம்ப பிரம்மாண்டம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி அடுத்த இதுல வரும்போது தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன.
பட்டுப்படாமல்
பட்டுப்படாம
கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டினா சேர்ந்து இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், அந்யோன்யமா இருக்கணும்.
அந்யோன்யமா இருக்கணும்.
இதுல நீ தாமரையில தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு, நீ எதுக்கு இந்த கல்யாணம் அந்த மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு கேட்க.
எது கல்யாணம் எதுக்கு வாழ்றது?
இப்போ இத்தனை வருஷம் ஆனாலும் இந்த சாங் பத்தி ஏதோ நேற்று ரிலீஸ் ஆன சாங் மாதிரி பேசுவோம். சலிக்காத ஒரு டியூன்.
கண்டிப்பா.
இளையராஜா சாரோட அந்த டியூன் வந்து சலிப்பே தட்டாது. ஆண் எஸ்பிபி அந்த பாட்டை ஸ்டார்ட் பண்ணுவார்ல, அப்ப ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும் அப்படி நம்ம என்ஜாய் பண்ணிட்டே இருப்போம். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 10 டைம் இந்த பாட்டை கேட்போம். மறுநாளும் புது சாங் மாதிரி திரும்பவும் ஆன அவர் ஆரம்பிச்சா அப்படியே வாயை வந்து ரசிச்சுட்டு கேட்க மாதிரி இருக்கும்.
திரும்ப
சரி, அன்னைக்கு ஒரு 10 டைம் கேட்டோம்ல, அடுத்த நாள் சலிப்பே வராது.
சலிப்பே தட்டாது.
ஏதோ புதுசா ரிலீஸ் ஆன தினமும் அது புதுசா கேட்க மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். அதுதான் இருக்கிறதுல ஹைலைட்.
கண்டிப்பா.
ஆண் வந்தோடனே ஏதோ பாட்டு நேற்று அந்த லைன் எல்லாம் மனப்பாடம் இருக்கும்.
First class opening.
அது சொன்ன மாதிரி சீன்ஸ் எல்லாம் செமையா இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த கார்ல சொன்ன மாதிரி அந்த சாங் ஓப்பனிங் ஆரம்பிச்சு மோகனோட அந்த லவ், அந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அமைதியா ஜஸ்ட் லுக் மட்டும்தான். அந்த ஒய்ஃப் மாறுதா இல்லையா அப்படிங்கிற அந்த லுக்கு தான். ரேவதிக்கு ஒரு சங்கடமா பார்க்கவும் முடியாம பார்க்கவும் இருக்கவும் முடியாம வருது. ஸோ சொன்னா ஃபர்ஸ்ட் அந்த பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸ் வந்துருப்பாங்க, அதுல அந்த மாதிரி லைன். செகண்ட் ஹாஃப் அந்த அதே சாங்ல அடுத்த சரணத்துல வரும்போது அந்த நண்பர்கள் போல வாழ்வதற்கு அந்த இதெல்லாம் வரும்போது ரேவதிக்கு வந்து அது வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் வந்து டைவர்ஸ் கொடுக்கல. ஸோ கொஞ்சம் சோகமா அப்பதான் அப்ளை பண்றது அந்த சோகம் இருக்கும். ரெண்டாவது நம்ம கேட்டதை கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு சின்ன மனமாற்றம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஆயிரும். அப்ப நண்பர்கள் போல வாழ முடியாது அந்த மாதிரி தாமரை மேல அந்த ஒட்டாத நீர் மாதிரி இருக்க மாதிரி அடுத்த லைன் வரும், நண்பர்கள் போல வாழ்க்கை. நண்பர் மட்டும் அந்த ரேவதி அதுக்கப்புறம் ஆக்ட் பண்ணுவாங்க.
ஏன்னா அவர் கொடுத்தார்.
அவங்க ரொம்ப இப்போ ஜாலியா இருப்பாங்க. அதான் கொடுமை, அவர் வேதனையில இருப்பாரு. அது நண்பர் போல பழகிறது இல்ல லைஃப், அதை தாண்டியும் போகணும் அப்படிங்கிறது வாலி சார் ஜாம்பவான் சொல்லணுமா உருகி எழுதியிருப்பாரு.
கண்டிப்பா.
அதோட மட்டும் இல்லாம நம்ம இளையராஜா சார் சொன்ன மாதிரி மியூசிக் பின்னி இருப்பாங்க, சீன்ஸும் அந்த படத்துக்கு அவ்வளோ ஒரு இது.
கண்டிப்பா.
அதை சொன்ன மாதிரி மோகன் சார் தான், ஒண்ணுமே வார்த்தை கிடையாது, வேற எதுவுமே கிடையாது, லுக்கு தான். அந்த கண் பார்வையிலேயே அவ்வளோத்தையும் வர்ணிச்சு முடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வரிகளும் வாலி சார் ஃபுல் பேக்கேஜ் சாங்ஸ் அப்படி இருக்கும், ரிப்பீட்டட் சாங்ஸ்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு கதை இயக்குனர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு, பாட்டு வாங்குறாரு, இசை மெட்டு போட்டு கொடுத்து பாட்டெல்லாம் பாடுறாங்க. ஆனால் அது படமாக்குறது இருக்கு இல்லையா, அதுலதான் அந்த பாடலோட வெற்றி, முழுமையான வெற்றி இருக்கு. பல பாடல்கள் நம்ம கேட்டிருப்போம், காட்சி பார்க்காம கேட்டிருப்போம். ஆனா அதுல படத்துல பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் சில பாட்டுகள்
அதுல நிறைய பாடல்கள், நல்ல பாடல்கள் சரியான காட்சி அமைப்பு இல்லாம ஃபெயிலியர் ஆனதும் உண்டு.
இல்லாம இருக்கு.
நல்ல காட்சி அமைப்புல சரியான இசை இல்லாம போன பாடல் உண்டு.
இருக்கு இருக்கு. இப்ப இந்த பாட்டை பொறுத்தவரை
Isaignani பாடல்கள்லயே நிறைய பாட்டு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் மியூசிக், ஆனா சரியான ஒரு காட்சி அமைப்பு இல்லாம அப்படி இருக்கு.
விஷுவல் வந்து சரியா
ஆனா இது ஒரு யாரு மணிரத்னம் டைரக்டர் யாரு, கேட்கவும் செய்வோம்.
அதுதான் அதுதான் சொல்லுவாங்க. இப்போ மணிரத்னம் வந்து முதல் படத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவர் பாடல்களை காட்சிப்படுத்துற விதம் வந்து அது ஒரு கவிதையா இருக்கும், அது ஒரு காவியமா இருக்கும்.
கண்டிப்பா
அந்த படத்தை அந்த பாடல்களை மட்டுமே நம்ம வந்து பார்த்தோம்னா முழு கதையும் நம்மளுக்கு வந்து புரியுற மாதிரி இருக்கும். அது இன்னும் சொல்ல போனா அது வந்து அப்படியே அந்த பாடல்களை நம்ம பாட்டை எத்தனை தடவை கேட்டு கேட்டு நம்ம சலிக்காத, அது மாதிரி அந்த பாட்டு காட்சிகளை வந்து எத்தனை தடவை பார்த்தாலும்
கண்டிப்பா
அது மணிரத்னத்துக்கே உரித்தான ஒரு பாணி.
சலிக்காத அளவுக்கு பாணி.
அவருடைய ஸ்டைலு
அவருக்கு ஸ்டைலே, வே ஆஃப் ஸ்டைல் வந்து மணிரத்னம் வந்து இயக்கத்தின் ஒரு சிறப்பு மாதிரி நல்லா
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல உண்மையிலே அண்ணன் சொன்ன மாதிரி பெரிய எக்ஸ்பர்ட். பாட்டு பாடல்களை காட்சிப்படுத்துறது வந்து அவர் மாதிரி முடியாது.
முடியாது.
அதான் நான் சொல்றேன்ல, இவர் இசை ஜாம்பவான், அவர் இயக்குனர் ஜாம்பவான், எழுதுறது அவர் மிகப்பெரிய ஜாம்பவான்.
ஆமா,
ஸோ
பாடுனவரு.
மூன்று சிகரங்கள் ஒன்றாக இணைந்து.
பாடினவர் இந்த லெஜண்ட். ஸோ இத்தனை இத்தனை லெஜண்ட் சேர்ந்தா அப்புறம் அந்த பாட்டு என்ன ஆகும்? நம்மளை கொல்லதான் செய்யும். திரும்ப திரும்ப கேட்டுட்டே தான் இருக்கும்.
இப்போ ராஜா சார் அப்படின்னாலே வெறும் ராஜாவா இருந்தவர் எப்படி இளையராஜாவா மாறுறார்?
ராஜாய ராஜாவா? Ilayaraja இல்ல, ராஜாய ராஜா.
ராஜா ராஜா இசைத்துறையில் ராஜா ராஜா.
அதாவது அவருக்கு இந்த Isaignani பட்டத்தை கொடுத்தது கலைஞர் மு. கருணாநிதி.
ஆமா,
அப்ப அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, தஞ்சாவூர்ல வச்சு ஒரு மீட்டிங், தஞ்சாவூர்ல திருவாரூர் தெரியல எனக்கு, அந்த மீட்டிங் வச்சு கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு வந்து சும்மா மீட்டிங் மேல பேசிட்டு போது அவருக்கு Isaignani பட்டம் கொடுக்க போறியா? அது என்னையா இசை ஞானி? இல்ல அந்த ஆள் போடுற மியூசிக் எல்லாம் கேட்டா இது ஒரு மனித பிறவி போட்ட மியூசிக் மாதிரியே தெரியல. எனக்கு பெருசா கடவுள் நம்பிக்கை கிடையாது, இந்த ஆன்மா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது. ஆனா அந்த ஆள் பற்றி என்னவோ பேசிக்குது அது. ஸோ அவரு ஞானி தான். அதனால இசை ஞானிங்கிற பட்டத்தை அவர் கொடுக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேர் நிக்குதுல. இன்னைக்கு இளையராஜா சொல்றது ஒரு 50% Isaignani.
Isaignani தான்.
Isaignani பட்டத்தை கொடுத்தவர் பெரிய ஜாம்பவான், பட்டத்தை கொடுத்தது லேசு. அவர் சாதாரண ஆள், அவர் எவ்வளவு பெரிய ஜாம்பவான், அவர் தீர்க்கதரிசியில அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு இவர் இன்னும் 10-50 வருஷம் தமிழ்நாட்டை போட்டு உழுக்க போறான்னு தெரிஞ்சிருக்கு.
ஆனா உண்மையிலேயே இப்போ வந்து இந்த சாங் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு வந்து ரொம்ப ஒரு
எஸ்பிபி
ஆப்டா இப்போ உள்ள சுச்சுவேஷன்
அர்த்தமுள்ள பாட்டு. ஏன்னா இப்போ ஆமா, ஏன்னா இப்போ வந்து மேரேஜ்லாம் சும்மா வந்து இது பண்ணிட்டு டக்குன்னு உடனே டைவர்ஸ் அந்த மாதிரி தானே போய்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப ரொம்ப சர்வசாதாரணமாகி போச்சு.
ஆனா இப்போ வந்து எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை இருக்கணுங்கிறத வந்து அப்படியே பாடிலாம் காமிச்சாங்க. அந்த வரிகள்லாம் பார்க்கும்போது அதை நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நல்லபடியா கேட்டாங்கன்னா அந்த லைஃப் என்ன அப்படிங்கிறதே அவங்களுக்கே புரியும்.
கேட்கணும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாயிண்ட்.
கேட்டாலும் இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அது இருக்காது.
அதை ஏத்துக்கிற ஒரு
மனப்பக்குவம் இல்லை.
ஆமா.
மனப்பக்கம் இல்லை. ஆனா அது திரும்ப திரும்ப கேட்கும் போதுதான் அவங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலேயே இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல வந்து இப்போ வரக்கூடிய சுச்சுவேஷனே எப்படி இருக்குங்கிறதையும் சொல்றது, அதுக்கப்புறம் எப்படி இருக்கணுங்கிற விஷயத்தையுமே வந்து நிறைய பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. இது வந்து குடும்ப உறவு எப்படி இருக்கணும் கணவன் மனைவிங்கிறத அற்புதமா சொல்லியிருக்காங்க. உண்மை எதுக்குன்னா நானும் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அதுல பெருசா தெரியாது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கும் வந்து அந்த வரிகள் சில வரிகளோட
அத ஃபீல் புரியுது.
வழிகள் என்ன, அதோட இது என்ன.
அர்த்தங்கள் புரியுது. ஆமா.
இந்த பாடல் வந்து ஒரு வாழ்க்கை தத்துவத்தை கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த படம் அந்த பாட்டை கேட்கும்போது அந்த ஃபீலிங் வந்தது.
சரி சரி சரி.
இது ஒரு அருமையான பாடல் தான் அது. இசை ஞானியோட ஒளிப்பதிவு, இந்த ஒளிப்பதிவு ரொம்ப அருமையாக இருக்கு.
சீன் மேக்கிங், சீன் ஆக்குறது.
சரி.
அப்புறம் அந்த பாட்டுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, மியூசிக்கலா பாத்தீங்கன்னா அந்த பல்லவி ஆரம்பிக்கும் போது எந்த ரிதமும் தாளம் எதுவுமே வராது. அது என்ன ஃபீலிங்கை கொடுக்கும்னா ஒரு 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 சகிப்புத்தன்மை கலந்த சோகம் மாதிரி காட்டுறதுக்காக என்ன பண்ணிப்பாரு, அந்த பல்லவி ஃபுல்லாவே ரிதம், பீட்டு, ட்ரம்ஸ் எதுவும் வராது.
மனம் அப்படியே
mantram vantha thenraluku மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை, அப்படியே கார்ட்ஸ் லைட்டா ஒரு கிட்டார், அவ்வளவுதான் ரிதம் காட்டுறது.
வாய்ஸ்
பாட்டை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறவங்களுக்கு இது சரணத்துல இப்படி ஒரு ரிதம் வரப்போது கெஸ் பண்ண முடியாது. அது மட்டும் தான் அவர் மியூசிக்ல பண்ற மேஜிக் தான். அந்த எல்லாருடைய பாட்டுலையும் பாட்டை ஆரம்பிக்கும் போதே ரைட் இதுதான் தாளக்கட்டு, இனிமே இப்படி வரும், ஒரு வேளை இந்த மாதிரி நடை மாறலாம், இதுதான் வரப்போகுதுங்கிறத கெஸ் பண்ணலாம்.
இதுதான் வரப்போகுது அப்படிங்கிறது.
தபேலா ரிதம்ல ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா சரி அப்ப சரணத்துல வேற நடையில இதே தபேலா வாசிப்பாங்க, நடுவுல இன்டர்வியூல மட்டும் ஏதாவது ட்ரம்ஸ் வாசிப்பாங்க அப்படி ஒரு கெஸ் பண்ண முடியும். Isaignani பாட்டுல கெஸ் பண்ண முடியாது. அது பர்டிகுலரா இந்த பாட்டுல கண்டிப்பாக அந்த ஃபீலுக்காக தான் அவர் பண்ணியிருக்கணும். அந்த ஃபீலை காட்டுறதுக்காகவே அவர் போகும். ரொம்ப மெலடியா போகும். நம்ம என்ன நினைப்போம்னா அப்ப பாட்டு ஃபுல்லாவே ஒரு ஸ்லோவா இதே போகும் நினைச்சு கொடுத்தா சரணத்துல போட்டிருக்க பீட்டை பாத்தீங்கன்னா ட்ரம்ஸ் ஆரம்பிக்கும்.
சோகமா.
அது ஆக்சுவலா
ஹை பிச்சில் ஆரம்பிக்கும்.
அதுவே போயிட்டு இருக்கும். அவ்வளவு ஃபாஸ்ட் பீட் போட்டா அதுல இந்த ஃபீலை கொண்டு வர முடியாது, கூட்டு இருப்பாரு. அப்படி பீட் போட்டா அது ஒரு டான்சிங் சாங்கு, ஒரு கிளப்ல கேமரே, அந்த அதுதான் அதை காட்ட முடியாது.
ஆமா, அந்த மாதிரி ஹாப்பியா இருக்க மாதிரி.
அந்த ரிதம் அவருடைய மேஜிக்கு அந்த ரிதமை கொண்டு வந்து இதுல போட்டு அந்த ஃபீல் கெடாம கொண்டு போயிருப்பாரு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்புறம் ஸ்டான்ஸா முடிக்கிற இடத்த பாத்தீங்கன்னா அந்த அவஸ்தையை காட்டுறதுக்காகவே என்னோடு நீ வந்தால் என்ன, அது அந்த ஃபீல் என்ன பண்றோம், வந்து தொலைய வாழ்வோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு அவஸ்தையை காட்டணும். அதுக்காகவே இந்த ஹை பிச்சில் போய் முடிச்சிருப்பாரு. நான் பார்த்த அளவுல ஈச் அண்ட் எவ்ரி லைன் ஒவ்வொரு வரியிலையும் அவர் டியூனை செதுக்கியிருப்பார். அந்த ஃபீலுக்கும் அந்த வார்த்தைக்கும். வாலி வந்து அவர் எவ்வளவு பெரிய லெஜண்டே தெரியும். ஆனால் கலைஞர் மாதிரி அப்படியே பார்த்து வியந்த ஆளு வாலி வந்து அவருடைய வரிகளுக்கும் ஒரு ஊட்டம் கொடுக்கணும். அந்த சீனை கேட்டது மணிரத்னம் அவரும் எவ்வளவு பெரிய லெஜண்ட் தெரியும். அந்த ரெண்டு லெஜண்டுக்கும் ஈடு கொடுக்கணும்ல, இந்த வார்த்தை வரிக்கும் வெயிட் கொடுக்கணும், அந்த சீனுக்கும் கொடுக்கணுன்றத எனக்கு தெரிஞ்சு அந்த பாட்டுல வரிகளை விட சீனை விட பாட்டை எஸ்பி விட கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த பாட்டுக்கு இளையராஜா தான் ஹீரோ என்னைய பொறுத்தவரை.
கண்டிப்பா
கண்டிப்பா.
அதாவது எதையும் குறை சொல்ல, வரிகள் the best.
இல்ல, அவர் சீன் எடுக்க முன்னாடி தானே இந்த டியூன் போட்டிருக்காரு.
ஆமா,
அது தெரியாது, அந்த சீன் என்னங்கிறது அவருக்கு தெரியாதுல்ல.
அப்படிங்கும்போது அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி காட்சி
கண்டிப்பா கண்டிப்பா
ஃபர்ஸ்ட் அவரை தான் நம்ம ஹீரோவா வந்து அந்த
கண்டிப்பா. அதான் இது வந்து நான் மத்தத குறைச்சு சொல்றேன் அப்படி இல்லை, வரிகளையும் சொல்ல முடியாது, சீன் மேக்கிங் சொல்ல முடியாது.
குறைச்சி சொல்றதான் நான் சொல்றேன்.
மோகன் ஆக்டிங், ஹீரோ ஆக்டிங் கண்டிப்பா அந்த எக்ஸ்பிரஷனே வந்து அந்த பாட்டு ஃபுல்லாவே ஒரு
உண்மையில எக்ஸ்பிரஷன்
ஒரு வித்தியாசம்.
சோகமும் இல்லாம
மோகனோட ஒரு மாறுபட்ட கோணத்தை வந்து இந்த படம் வந்து கொண்டு
ஒரு வித்தியாசமான கோணம்.
வேற மைக்கு போங்கன்னு வேற இருந்ததையே
ஆமா,
அந்த பேரை மாத்துற மாதிரி இதுல வந்து
வந்து இந்த மாதிரி விஷயத்துல
எதையுமே குறை சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய தனிப்பட்ட முறையில கண்டிப்பா இந்த பாட்டுல மணிரத்னம், வாலி, எஸ்பிபி, இளையராஜா எல்லாத்தையும் இருந்தா
மியூசிக்
மோகன், ரேவதி,
கண்டிப்பா மோகன்
மியூசிக்
அதான் பொதுவாக சொல்லுவாங்க,
hero of the song is Isaignani.
Isaignani.
இளையராஜா அவருடைய இசையில பாடணும் அப்படின்னா ஆசைப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய பாடலை பாடும்போது உடலோட அத்தனை நரம்புகளும் வேலை செய்யும், ஆக்டிவேட் ஆகும்.
ஆக்டிவேட் ஆகும்.
எப்படி ஓடுற நீர்ல குளிக்கும் போது எல்லா நரம்புகளும் வேலை செய்யுதோ அதே போல அவருடைய பாடல்கள் பாடணும்னு நினைச்சாலே ஒரு உடற்பயிற்சி செய்யற மாதிரி ஒரு ஃபீல் வருமா. அதனால அவருடைய ப்ராக்டிஸுக்கு அந்த ஸ்டூடியோ போனோம் அப்படின்னா ஆசைப்பட்டு போவாங்க.
இல்லை, வந்து ஹீரோன்னு எப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் இளையராஜா ஒரு டியூன் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தானே இவங்க அதை ஷூட் பண்ணுவாங்க.
அந்த கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கற்பனை வந்து இவர் தானே அந்த
இல்ல சில பாடல்களை அந்த இசையமைப்பு விட பாடகர் அதை ஓட்டும்.
காட்சி பாடகர் இருக்கும்.
சில இடத்துல சில பாட்டுல அப்படி டாமினேட் ஆகும். டியூன் சாதாரணமா இருக்கும், ஆனா எஸ்பிபி படிப்பார், ஜேசஸ் படிப்பாங்க அந்த பாட்டு அப்படி. ஆனா சில இடங்கள் நடக்கிறது உண்டு. ஆனா இந்த பாட்டு பர்டிகுலர் அந்த mantram vantha thenraluku வந்து கண்டிப்பாக
வாலி ஃபர்ஸ்ட் இளையராஜா, அப்புறம் வாலி, அப்புறம் மணிரத்னம்.
மணிரத்னம்.
இவங்க போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் ஷூட் பண்றாரு.
ஆமா கண்டிப்பா.
உங்க ஃபர்ஸ்ட் கற்பனை வந்து இவங்களுக்குள்ள தானே அந்த பாட்டுடைய கற்பனைகள்
நீங்க சொல்றது வந்து கிரியேஷன் அவர் தானே. அவர் டியூனை வாங்கி எஸ்பிபி பாடினாரு, அந்த வரிகளை அதுக்கு எழுதுனாங்க, அந்த பாட்டு ரெடியான கூட சீன் மேக் பண்ணாங்க. ஆனா அந்த உருவாக்கம் கிரியேஷனுங்கிறது அவர் தானே அப்படின்னு.
மேக் பண்றாங்க. அவர்
கண்டிப்பா கண்டிப்பா. அது ஒரு வித்தியாசமான பாயிண்ட். கிரியேட் பண்றது அந்த டியூனை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் தானே அந்த டியூனுக்கு தகுந்த மாதிரியே சீனை மணிரத்னம் யோசிக்கணும்.
இல்லை, இவர் ஃபர்ஸ்ட் டியூன் போடும்போது தானே அவருக்கு வாலிக்கு வந்து கற்பனைகள் வரிகள் வருது.
கண்டிப்பா.
அது மாதிரி 1986 இந்த படம் வெளியாகுது.
ஆமா, வெளிவந்தாங்க.
அப்போ வந்து நான் வந்து 10வது படிக்கிறேன். ஆனால் படம் பார்க்கும்போது வந்து நம்ம கடை எங்கள் கிராமத்துக்கு படம் வரும்போது ஒரு ஆண்டு 2 ஆண்டு கழிச்சு வரும்போது நான் 11 12வது படிக்கும்போது அந்த படம் பார்க்கணும். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
40 வருஷம்.
40 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு அன்னைக்கு அந்த ஒரு தடவை பார்த்தா தான் படம். காட்சிகள் எல்லாம் என்ன எனக்கு மனசுல இருக்கு. படத்தோட காட்சிகள் மட்டும் இல்லை, பெரும்பாலும் இல்லைனாலும் பாடல்களோட காட்சிகள், ஒவ்வொரு பாடலோட காட்சிகளும் இன்னும் அப்படி இருக்கு. அதுக்கு காரணம் வந்து முக்கியமானது வந்து இசை தான்.
இசை
அந்த பாட்டை ரசிக்கிறதுனால அந்த காட்சிகளை நம்ம வந்து உள்வாங்குறோம். ரெண்டாவது அந்த காட்சி அமைப்பும் அது நல்லா இருந்ததுனால அதையும் நம்ம உள்வாங்குறோம். ஆக 40 ஆண்டுகள் கழிச்சு நாம வந்து இன்னைக்கு இந்த பாட்டை பேசுறோம்னா
எவ்வளவு பெரிய பாதிப்பு.
சரி, இன்னொன்னு சொல்லுங்க, இந்த இசை இல்லாம அந்த சீனை
ஞானிங்க.
வரிகள் வரும்.
மட்டும் பாருங்க, பார்க்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா முடியாது. அந்த சீனுக்கு அழகு சேர்க்கறது கண்டிப்பா இசை தான் சார்.
இசை தானே
சரி, வரிகளையும் சும்மா டயலாகா mantram vantha thenraluku மஞ்ச மரம் இல்லையோ அப்படின்னா அது ஒரு பெரிய ஃபீல் காட்டுவோம்.
அப்படின்னு சொன்னால அதுல ஏதாவது டேஸ்ட்
அது வரிகளை குறை சொல்லல, ஆனா அந்த உணர்வை காட்டணும்னா அது
இசையில வரும்போது
போது நமக்கு அந்த நம்ம மனசையும் பேசிக்கிறது. கண்டிப்பா கண்டிப்பா.
இசை இல்லைன்னா
அதனால நம்ம ஜவுளி கடையில கூட போகும்போது பாத்தீங்கன்னா இளையராஜாவின் அந்த ராஜா அப்படிங்கிறது வந்து ராஜாவா தான் இருந்தார். ஆனா இளையராஜாங்கிறது எப்படி வர்றதுன்னா வாலி தான் அவருக்கு அந்த இளையா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு.
கண்டிப்பா. ஓ
ஆயிரத்தி கிட்டத்தட்ட இது 50வது ஆண்டு இளையராஜா முதல் படத்தை அந்த இசை அமைக்கு இது 50வது ஆண்டு. அவர் பொன் விழா 4000 பாடலுக்கு மேல அமைச்சிருந்தாரும். இது பொன் விழா ஆண்டு அவருக்கு இசைத்துறையில.
75 தானே அன்னைக்கு 1975ல.
ஆமா ஆமா. அதனால ஒரு பொன் விழான்னா அந்த இளையா அப்படிங்கிறத வாலி தான் ஒரு பட்டமா கொடுக்குறாங்க.
இளையராஜா.
இளையராஜா பெற்றோர் ராஜா
ராசையா.
ராசையா.
ராசையா, ராசையாங்கிறது அவரோட இயற்பெயர்.
ராசையா ஆமா, எல்லாம் ராஜா சார் அப்படின்னு சொல்லுவாங்க. வாலி தான் அவர் கொடுக்குறாரு இளையராஜா.
இளையராஜா.
அதனால்தான் அவருடைய இசை இன்றைக்கு இளமையோடு இருக்கிறது.
நீ சொன்ன மாதிரி 40 வருஷம் கழிச்சு அந்த பாட்டை பத்தி இவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுறதுன்னா இப்ப இருக்க பாட்டுலாம் அடுத்த வருஷம் பேசுவோமானே தெரியாது.
இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
ஒரு 3 மாசம் கழிச்சு கூட பேசுறதுக்கு
2 மாசம் கழிச்சு கூட.
இல்ல, அந்த டிஸ்கஷன்ல வந்துட்டு இந்த சின்ன பையன் கூட உட்கார்ந்து பிடிக்க போதுன்னு உட்கார்ந்து பேச முடியுது.
படம் தேட்டரை விட்டு போனோம்னா பாடல்கள் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ எந்த தலைமுறையா இருந்தாலுமே வந்துட்டு ரசிக்கக்கூடிய அளவுக்கு இசையமைக்கிறது.
இளையராஜா பாட்டு உனக்கு பிடிக்கும்ல, நீயும் கேக்குற இல்ல?
உண்மையிலேயே சொல்ல போனோம்னா நானும் வந்துட்டு இப்போ உள்ள தலைமுறையில கொஞ்சம் சாங்ஸ் எல்லாம் கேட்போம். ஆனா நிறைய வாட்டி யோசிக்க விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மியூசிக்கும் சரி அந்த பாடல் வரிகளும் சரி புரியுற மாதிரியே இல்லையே. முன்னாடி உள்ள மாதிரி அந்த 80ஸ்ல எல்லாம் வந்துட்டு எவ்வளவு அழகா சாங்ஸ் எல்லாம் வந்து வரும், மியூசிக் வரும். இப்ப வந்து ஒரு 10 பாட்டு இல்ல ஒரு 50 பாட்டு வந்து அதுல மிஞ்சி போனா ஒரு 5 பாட்டு தான் மெலோடி சாங்ஸ்லேயே வந்து நம்மளால தேட முடியும். ஆனா இந்த ராஜா சார் காலகட்டத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மியூசிக் மட்டுமே கூட வச்சு என்ன செய்யலாம், பாடல் வரிகள் இல்லைன்னா கூட அந்த மியூசிக்கை மட்டுமே கேட்டா அவ்வளோ ஒரு மன திருப்தியா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ரசிக்க தெரியாதவங்களுக்கு
மெலோடி தான் இல்ல, ஒரு மெலோடி தான் இல்ல, ஜாலியான பாட்டு, கிண்டல் பண்ற பாட்டு, அந்த மாதிரி எல்லா
எல்லாமே.
முகமது
எல்லாமே
பாட்டுகளுமே கேட்கற மாதிரியே இருக்கும்.
அவரு துறைக்கு வந்த உடனே முத முதல்ல அந்த மாதிரி நக்கல் பண்ணி பாடின பாட்டு என்ன பண்ணா, இந்த ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி
ஓர்
ருக்குமணி வண்டி வருது.
வருது, அது வந்து தன்னோட தன்னம்பிக்கையை சொல்ற மாதிரி, மற்றவங்களை பத்தி ஏன் போடா நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு அப்பவே.
கிராம
இப்ப நம்ம இந்த பாட்டை பத்தி இன்னும் பேசிட்டே இருந்தோம்னா இது ஒரு நாள் இல்லை, எத்தனை நாள் ஆனாலும் நமக்கு பத்தாது. ஏன்னா அந்த பாட்டோட டியூன், அது அந்த மெட்டு, வரிகள், சரிதானே? mantram vantha thenralukuங்கிற பாட்டை பேச ஆரம்பிச்சாலே நமக்கு நாளே பத்தாது.
அதனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாம பாட்டு போயிட்டே இருக்கும்.
எத்தனை பட்டிமன்றம் வச்சாலும் முடியாது.
நம்மளாலையும் கட்டுப்படுத்த முடியாது. இன்னும் நிறைய வரி வரியா பேசலாம், ஒவ்வொரு இடத்துல வரக்கூடிய மியூசிக்கை பேசலாம், அந்த மெட்டை பேசலாம். அதனால போதும். இந்த பாட்டை பத்தி நீங்க நல்லா அருமையா ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுலயும் குறிப்பாக வரிகளை பத்தி, எழுதினவரை பத்தி, சீனாம காட்சிப்படுத்தின இயக்குனரை பத்தி, எல்லாத்தை பத்தி நல்லாவே பேசியிருக்கிறோம். அடுத்த ஒரு பாட்டுல இதே மாதிரி நம்மளுடைய ஒரு பகிர்தலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.